இன்று 17.2.2025, குரோதி வருடம், மாசி 5, திங்கள்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி அதிகாலை 1:59 மணி வரை அதன்பின் பஞ்சமி திதி. அஸ்தம் நட்சத்திரம் அதிகாலை 4:18 மணி வரை அதன்பின் சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம். நல்ல நேரம் காலை 6:00 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. எமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மாலை 5:39 மணி வரை கும்பம், அதன்பின் மீனம். பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை 6:37 மணி. அஸ்தமனம் மாலை 6:18 மணி. சந்திர உதயம் இரவு 10:07 மணி. அஸ்தமனம் நாளை காலை 9:32 மணி. மேஷராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். விருப்பம் நிறைவேறும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர். வருமானம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் விலகிச் செல்வர். நினைப்பது நடக்கும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வியாபாரிகளுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். உறவினர்களால் நன்மை உண்டாகும். பண வரவு திருப்தி தரும். குடும்ப நலனில் அக்கறை கொள்வீர். வியாபாரத்தில் இருந்த பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். பணியில் உடன் இருப்போரை அனுசரித்துச் செல்வது நல்லது. எடுத்த வேலையை முடிக்கும் வரை வேறு சிந்தனை வேண்டாம். மிதுனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தால் உடல் சோர்வடையும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். உங்கள் முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுவீர். உங்கள் தேவை பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்.
கடகராசி அன்பர்களே, நன்மையான நாள். உறவினர் உதவியால் விருப்பம் நிறைவேறும். செய்து வரும் தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். நினைப்பது நிறைவேறும். மக்கள் சேவையில் ஈடுபடுவீர். மற்றவர் பாராட்டிற்கு ஆளாவீர். செல்வாக்கு உயரும் நாள். பிறரால் முடிக்க முடியாத வேலைகளை முடித்து லாபம் காண்பீர். திறமை பளிச்சிடும். நெருக்கடி நீங்கும். சிம்மராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். மன நிம்மதி உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். தேங்கிய பொருள் விற்பனையாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். முன்பு செய்த முதலீட்டில் லாபம் உண்டாகும். விருப்பம் பூர்த்தியாகும். கன்னிராசி அன்பர்களே, யோகமான நாள். வருமானத்தை அதிகரிக்கும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்பட லாபம் காண்பீர். நினைப்பது நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். நினைத்தவற்றை அடைவீர். மனதில் இருந்த குழப்பம் விலகும். நிதானமாக செயல்படுவதால் ஆதாயம் கூடும். பணிபுரியும் இடத்தில் பிறருடன் வாக்குவாதம் வேண்டாம். துளாராசி அன்பர்களே, எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தால் சோர்வு ஏற்படும். வரவு செலவில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் செயல் நீங்கள் நினைத்தபடியே நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். செலவு அதிகரிக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு அதிகரிக்கும். குடும்ப வகையில் திடீர் செலவு தோன்றும். பொருளாதார நெருக்கடி ஏற்படும். போராடி சமாளிப்பீர். விருச்சிகராசி அன்பர்களே, லாபமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவலை உறவினர் கொண்டு வருவர். உங்கள் விருப்பம் நிறைவேறும். புதிய முயற்சி வெற்றியாகும். உங்கள் செயலில் லாபம் ஏற்படும். முயற்சி நிறைவேறும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வழக்கமான செயல்களில் லாபம் காண்பீர். தொழிலில் இருந்த தடை விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். தனுசு ராசி அன்பர்களே, நினைத்த வேலை நடக்கும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். உங்கள் முயற்சி பலிக்கும். உங்கள் தனித்திறமையால் முன்னேற்றம் அடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் குடும்பத்தில் மதிக்கப்படுவீர்கள். நேற்றைய கனவு இன்று நிறைவேறும். ஒரு சிலர் புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும்.
மகர ராசி அன்பர்களே, நினைப்பதை சாதிக்கும் நாள். இழுபறியாக இருந்த வேலை நடந்தேறும். உங்கள் முயற்சி ஆதாயமாகும். விஐபிகள் ஆதரவால் விருப்பம் நிறைவேறும். தந்தை வழி உறவுகளால் லாபம் காண்பீர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன பயம் நீங்கும். கும்பராசி என்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மேற்கொள்ளும் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். மனக்குழப்பம் ஏற்படும். வெளியூர் பயணத்தில் தடை தோன்றும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். புதிய முயற்சி வேண்டாம். வீண் பிரச்சனை தேடி வரும். அடுத்தவர் விவகாரங்களில் தள்ளி இருப்பது நல்லது. முன்ஜாமீன் கொடுக்க வேண்டாம். மீனராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் நினைத்த வேலை நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சி நிறைவேறும். மனக்குழப்பம் தீரும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும்.